இன்றைக்கு இந்த பகுதியில் ஒரு பெரிய மனிதராக இருக்கிறீங்களே, அதுக்கான ரகசியம் என்ன? எப்படி உங்களால் ஒரு உயர்ந்த நிலைக்கு வர முடிந்தது? பொருளாதாரத்திலே சிறந்திருக்கிறீர்களே எப்படி என்று. அவர் மெதுவாக தன் கைகளை தட்டி கையை அப்படியே காட்டினார். அவரது இரண்டு கைகளும் கடின உழைப்பினால் இந்த காய் காய்ச்சி போகுதுன்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த மாதிரியான தழும்புகள் நிறைய இருந்தன. அவர் என்ன சொல்ல வந்தார்? என்னுடைய கடின உழைப்பு. அந்த கடின உழைப்பு அவர் வாழ்வை பொறுத்த வரைக்கும் எதனால் என்றால், அவர் சந்தித்த மிக கடுமையான துன்பங்கள், வீட்டிலிருந்து துன்பம், சூழ்நிலையிலிருந்து துன்பம், அவருடைய தொழிலிலும் துன்பம். ஆனால் நின்று நிலைத்து கடினமாக உழைத்து அவர் அந்த துன்பங்களை மேற்கொண்டதினால் இன்றைக்கு மிகச்சிறந்த ஒரு பெரிய மனிதராக அவர் இருப்பதை நான் அங்கே உணர்ந்தேன். நண்பர்களே, மனிதர்கள் தங்களது மேன்மையான வாழ்வுக்கு தாங்கள் சந்தித்த கடுமையான துன்பங்களையே காரணமாக கூறுவர் என்ற இந்த கூற்று நமக்கு என்ன கூறுகிறது? கடினம் நம் வாழ்விலே வருகின்ற துன்பங்களை கண்டு நாம் பயந்து போக வேண்டாம், ஓடிப்போக வேண்டாம். இந்த துன்பங்கள் தான் நாம் மேன்மை அடைவதற்கு நமக்கு கை கொடுக்கின்றன என்ற அந்த உணர்வோடு துன்பங்களை சந்திப்போம், முன்னேற்றம் காண்போம், வெற்றி பெறுவோம்.